கிரக வழிபாட்டில் எந்த மாதிரியான திரவியங்களை தானமாக வழங்கலாம்? யாரெல்லாம் அவசியம் இந்த தானங்களை செய்ய வேண்டும்?
திரவியங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திரனுக்கு வந்து திரவியங்கள் தானமாக கொடுக்கலாம். ஸோ பிரதோஷ காலத்துல சாயங்காலம் ஆஹ் பிரதோஷத்துல வந்து சிவபெருமான் ஆலயத்தில் திரவியங்கள் தானமாக கொடுப்பது நல்லது. அதுல பால், பன்னீர், இளநீர், சந்தனம் இப்படி எல்லா திரவியங்களும் நீங்க வந்து கொடுக்கலாம். சந்தனத்தை நம்ம கெட்டியா தான் கொடுப்போம், அதை அவங்க நீர்ல கரைச்சு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ பால், பன்னீர், இளநீர் மற்றும் தயிர் இது எல்லாமே பசும்பாலில் உள்ளதை நீங்க வந்து கொடுக்கலாம். எருமையிலிருந்து எடுக்கக்கூடிய பாலோ தயிரோ வெண்ணெயோ அல்லது நெய்யோ வந்து பலகாரத்துக்கு தான் பயன்படுத்த முடியுமே தவிர நீங்க வந்து இறைவனுக்கு அபிஷேகத்திற்கு அது பயன்படுத்த முடியாது. அதனால இந்த மாதிரி திரவியங்கள் கொடுக்கும் பொழுது பார்த்து கொடுக்கவும். நவகிரகங்களுக்கு அப்படின்னு செய்யும் பொழுது நவகிரகங்களுக்கு ரொம்ப ரேராக தான் அபிஷேகங்கள் எல்லாமே வந்து செய்வாங்க. ஸோ பால், பன்னீர் இதை மட்டும் நம்ம கொடுத்தா ரொம்ப விசேஷம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.